வணக்கம். இன்னைக்கு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்திருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல. வருகிற 29ஆம் தேதி மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு பகுதியிலும் நடத்தணும் அப்படின்னு இருக்காங்க. எதுக்கு ஆர்ப்பாட்டம் அவனுக்கு பண்றாங்கன்னா, 100 நாள் வேலை திட்டத்துல மாநில அரசாங்கங்களுக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை ஒதுக்கல அப்படின்றாங்க. சரி, ஒதுக்கல. இப்ப 4 ஆண்டு காலம் ஒதுக்குனாங்களா இல்லையா? எலெக்ஷன் வரும்போது தான் ஒதுக்கலையா? சரி, ரைட், அதை அப்படியே வச்சுப்போம். இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலையை 150 நாளாக ஆக்குவோம்னாங்க. அந்த 50 நாள் என்னாச்சு? 4 வருஷம் இன்னைக்கு நான் முடிஞ்சு 5வது வருஷம் இன்னைக்கு ஆட்சி நோக்கி போயிட்டு இருக்கீங்க. அந்த 50 நாள் என்னாச்சுட்டு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துல மக்கள் உங்களை கேட்பார்களா, கேட்க மாட்டாங்களா? சரி, ரைட்டு. மத்திய அரசாங்கம் மாநிலத்துக்கு எதையுமே செய்யவில்லை அப்படின்றாங்க. நான் கிராமங்களுக்கு செஞ்சதை மட்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிராமங்களுக்கு செஞ்சதை மட்டும் நம்ம ஒரு எடுத்து சொல்லுவோம். அனைவருக்கும் வீடு திட்டம் இன்னைக்கு அது பாரத நரேந்திர மோடி வழங்கியிருக்காரு. எல்லாருக்கும் வீடு திட்டத்துல இந்தியா ஃபுல்லா நடந்துட்டு இருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் குடிநீருக்கு எவ்வளவு சிரமன்றதை கிராம பகுதியில் உள்ள குடிநீர் இல்லாத ஏரியாவில் தெரியும். இன்னைக்கு அந்த பிரச்சனையை 90% இன்னைக்கு தீர்த்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் பைப் லைனை கொடுத்து இன்னைக்கு தண்ணி வீட்டுக்கு வீடு போறது. ஆனா அதுல போய் மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க, ஆனா நீங்க செய்யறதே கிடையாது. அதே போல பாத்தீங்கன்னா கேஸ் எல்லாருக்கும் போயிட்டு சேர்ந்துட்டு இருக்கு. சாலை வசதி, கிராமப்புற சாலை வசதி இன்னைக்கு பிரதம மந்திரி, பாரத பிரதம மந்திரியுடைய திட்டத்தில் சாலை வசதி எவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்காங்க. நீர் மேலாண்மை, அந்த ஒரு ஒரு வீட்லயும் அந்த தண்ணி சுத்தமா வர தண்ணி அந்த சுத்தப்படுத்துறதுக்காக அந்த ஒரு ஏற்பாடை ஒண்ணு பண்ணிருக்காங்க. கிராமங்கள்ல கூட வாய்க்கா வெட்டி கொண்டு போய் குளத்துல தண்ணி விடுற மாதிரி செட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தோட திட்டம். குப்பையை பிரிச்சு குப்பையை பிரிச்சு அதுக்கு ஒரு திட்டம், அது மத்திய அரசாங்க திட்டம். கிராமப்புறங்கள்ல பால்வாடியில உனக்கு உணவு வழங்கி ஊட்டச்சத்து வழங்கும் திட்டம் மத்திய அரசாங்க திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் கிராமங்களுக்கு செஞ்சிருக்காங்க. அது இல்லாம நகரங்களுக்கு நகரம் டெவலப் பண்றதுக்கு பல நகரங்களை இன்னைக்கு டெவலப் பண்றதுக்கான ஏற்பாட்டை செஞ்சிருக்காங்க. மத்திய அரசாங்கம் செய்யாத செஞ்சு போன ஆட்சி காலகட்டத்தில் 9 மெடிக்கல் காலேஜை கொடுத்திருக்காங்க. அது இல்லாம இன்னைக்கு மெட்ரோ திட்டத்துல இன்னைக்கு எத்தனை ரயில் போயிட்டு இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு டெவலப் ஆயிட்டு இருக்கு, விமான நிலையம் எவ்வளவு டெவலப் ஆயிட்டு இருக்கு, இப்படி பல டெவலப்மெண்ட். சாலை வசதி பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சாலையில நம்ம இங்க இருந்து சென்னைக்கு போயிட்டு வரணும் எவ்வளவு சிரமம்ன்றது. இன்னைக்கு ஏறி உட்காந்து பிரேக்ல கால வைக்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு போயிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு சாலை வசதி இன்னைக்கு நான் தங்க நாற்காலி திட்டத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல பல டெவலப்மெண்ட் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா எதையுமே செய்யாம ஒரு மாநிலத்துக்குன்னு நான் இதை செஞ்சேன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாத இந்த மாநில அரசு அப்படியே மத்திய அரசாங்கம் பக்கம் எதையுமே செய்யலன்னு போராட்டம் மட்டும் பண்ணி இவங்க ஆட்சி தக்க வச்சுக்கிறாங்களாம். ஏன்னா மத்திய அரசாங்கம் மேல மக்கள், அதெல்லாம் ஒரு காலகட்டம். நீங்க சொன்னது, உங்க அப்பா சொன்னது, நீங்க சொன்னதெல்லாம் மக்கள் நம்பிக்கிட்டு இருந்து தெரியாத காலகட்டம். இன்னைக்கு நீங்க என்ன செய்யறீங்கன்றது மக்கள் கரெக்டா பாத்துட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரத நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்து நம்மளை பார்த்து பாராட்டுது. ஒரு காலத்துல நம்ம வெளிநாடு போகும்போதெல்லாம் இந்தியன் சொன்னா ரொம்ப கேவலமா பார்ப்பான். ஆனா இன்னைக்கு இந்தியன் நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்ல முடியுது. காரணம் யாரு? பாரத நரேந்திர மோடி அவர்களால் தான் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் இந்தியன் அப்படின்னு கௌரவமா சொல்ல முடியுது வெளிநாடு போகும்போது. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா ஒண்ணுமே இல்லாத மும்மொழி கொள்கை, அதாவது திட்டத்தை ஏற்படுத்த முடியாம ஒரு திட்டம் பார்லிமெண்ட்ல வந்து உறுப்பினரை அதிகமாக்குறது, அதை பத்தி பேசவே இல்லை, அதுக்கு ஒரு போராட்டம். இப்படி இந்த ஒரு வருஷத்துல நீங்க போராட்டம் பண்ணி மத்திய அரசு மேல போராட்டம் பண்ணி நல்ல பேர் வாங்கலாம் நினைச்சுக்காதீங்க. அதுக்கு எதிர்ப்பு போராட்டம் பண்றதுக்கு தான் உங்கள் இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணுவீங்கன்னு தெரியும். இதுக்கு எதிர்ப்பு போராட்டம் தான் அண்ணாமலைன்னு ஒருத்தர் கொண்டு வந்து வச்சு உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதை மறுப்பு தெரிவிச்சு அடுத்த நிமிஷமே அறிக்கையை வெளியிட்டு போராட்டத்தின் மேல உங்களுடைய போராட்டத்தை செல்லாகாசு ஆக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை இல்லாத காலத்துல கூட நீங்கள் 1000 பொய் சொல்லி தப்பிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அண்ணாமலை வந்த பிறகு உங்களால எந்த பொய்யும் சொல்லி தப்பிக்கலாம் முடியாது. நீங்கள் எந்த போராட்டம் நடந்தாலும் அதற்கு எதிர்வினையை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் உருவாக்கி உங்களை ஓட விடுவார். நீங்க மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லிட்டே இருக்க முடியாது. இதெல்லாம் காலம் மாறி போச்சு, காட்சிகள் மாறி போச்சு. இனி நீங்கள் மாற வேண்டியது மட்டும்தான் மிச்சம். நீங்கள் விரைவிலே மாறுவீங்கள். அப்படி இல்லை என்றால் மாற்றப்படுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.